இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டிங்கன்னா அந்த எல்ஃபோட கை வெட்டப்பட்டுச்சுங்க. அவன் வந்து வாயிலேருந்து ஒரு சீடை துப்புறாங்க. அது பார்த்துட்டிங்கன்னா ஒரு மரமாட்டம் வளர்ந்து அவன் கையவே கடிக்குதுங்க. இப்போ என்னோடய எல்ஃபோட பவரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா அந்த செடி வந்துங்க அவன் கையாகவே மாறிடுச்சுங்க. எங்கள் எல்ஃப் கேங் என்ன நீ ஜோபி நினச்சிட்டியா, இப்போ பாரு உன் கதையை முடிக்க வரேன்டா நான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வர்றாங்க. பார்த்துட்டிங்கன்னா அவனையே ஒரு ஆள் அடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோலந்தாங்க. நான் தான் சொன்னேன்ல உன்னை முதல்ல முடிப்பேன்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவன் அப்பளம் மாதிரி நொறுங்கி போயிட்டாங்க. அப்புறம் அவன் சொல்கிறான், அடுத்து நீங்கள் எல்லாம் தான்டா உங்களையும் இது மாதிரி நொறுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனோட ஆறா வந்து ரொம்ப சஸ்பீசியஸாக இருக்கே அப்படின்னு நம்ம ப்ளூ ஸ்வாடு பார்க்குறாங்க. அப்புறம் எல்லாம் மக்களெல்லாம் அப்படிதான் எல்லாத்தையும் கொல்லுங்க அப்படின்ட்டு அவங்க ஆரவாரம் பண்ணிட்டுருக்குறாங்க. இதோ மக்களே, இப்போது இந்த போட்டியிலேருந்து ஒருத்தர் வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அவன். இப்போ இந்த ப்ளூ ஸ்வாடுக்கும் அந்த கோலத்துக்கும் தான் இப்போ சண்டை நடக்க போகுது, எல்லோரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த இவன் இருந்துட்டு. அப்புறம் அவன் கையை நீட்டினோன்னே ஸ்வாடு பார்த்தீங்கன்னா பறந்து வந்துடுதுங்க அவன் கைக்கு. இந்த ஃபைட்டை வந்து நான் சீக்கிரமாக முடிச்சாகணும், இவனோட ஆறா சரியில்லை அப்படின்ட்டு ப்ளூ ஸ்வாடு நினைக்கிறாங்க. டேய் இங்கே பவர் தான்டா எல்லாமே, இங்கே பவர் இருந்தால் போதும், கெட்டவன் கூட நல்லவனாக அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இப்போ உன் கதையை முடிக்க போகிறேன்ட்டு தாவி வர்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாடு, அந்த ப்ளூ ஸ்வாடு வந்து அட்டாக் பண்ணுறாங்க தப்பிச்சுட்டு. நல்லா சுரண்டு சுரண்டு அட்டாக் பண்ணாலே நீ அட்டாக் பண்ணது ஒன்றுமே ஆகலையே அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டுருக்குறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா அவன் ஸ்வாடு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிருக்குதுங்க. ஏய் இப்போ உன் கதையை முடிக்கிறேன்டா அப்படின்ட்டு மறுபடியும் குதிச்சு வர்றாங்க. அப்புறம் ஸ்வாடை குறுக்க வச்சோன்னே அவன் 10 அடி தள்ளி போய் விழுகிறாங்க. என்னென்னு பார்த்தா அந்த ஸ்வாடு நெளிஞ்சு கம்பியாட்டம் ஆகி போயிடுச்சுங்க. அப்புறம் மறுபடியும் குத்த வர்றாங்க. அப்போது சிக்குனா சிதைச்சிருவான் போலன்ட்டு அந்த ப்ளூ ஸ்வாடு தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டே இருக்கிறாங்க சொல்லிட்டு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம ஹீரோ எலிசபெத் இங்கே பார் சண்டை சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ஆரஞ்சு ஸ்வாடு பர்பிள் ஸ்வாடும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வாய்ப்பே இல்லை, அது டார்ஃப்னால் செய்யப்பட்ட ஸ்வாடு, அது எப்படி அவன் ஒரு பஞ்சிலே தோக்கடிச்சான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை அவன் தோற்றுருவானோன்ட்டு நினைக்கிறாங்க அந்த பர்பிள் ஸ்வாடு.
அப்புறம் இன்னொரு இடத்துல காட்டுறாங்க, அந்த ஒருத்தன் வந்து இந்த போட்டியை நம்ம நிறுத்தணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் அவர் வந்து அந்த ஸ்வாட் கில்டோட மாஸ்டர்ன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சொல்கிறார், இதுக்காகலாம் இந்த போட்டியை ஒன்றும் நிறுத்த தேவையில்லை, இப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம அங்கிள் அங்கே தாங்க இருக்கிறாரு. அவர் தாங்க காட் கில்டோட மாஸ்டரு. அப்புறம் இவன் வந்து சொன்னவன் இருந்துட்டு, இவர் ஏன் நடுங்கிட்டு இருக்காரு, அந்த டார்க் கில்டுக்காக எவ்வளோ சண்டை போட்டிருக்காரு, இவர் ஏன் இப்படி நடுங்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம அங்கிள் இருந்துட்டு யாரை பார்த்து நடுங்கிட்டு இருக்கிறாரு, நம்ம ஹீரோவும் நம்ம டிமன் குயினை பார்த்து தாங்க நடுங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னடா பண்ணுறாங்க இங்கே, உங்களை யாரா உள்ளே விட்டா அப்படின்னு பாட்டுக்கிறாங்க. அப்புறம் நம்ம அங்கிள் குதர்க்கமாக தெரியுதுங்க. எலிசபெத், இந்த போட்டி நல்லா இருக்குதுன்னு நீ நினைக்கிறியா, சுத்தம் மோசமாக இருக்குது, நல்லாவே இல்லையே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எலிசபெத்து, ஆமாம் எனக்கு தான் பிடிக்கல, இல்லைன்னா இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே கொன்றலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம அங்கிளுக்கு அப்படியே புரியுதுங்க. ஐயோ இவங்க இங்கேருந்து சும்மா போக மாட்டாங்க போல், எல்லாத்தையும் தரமட்டம் பண்ணிட்டு தான் போவாங்க போல், அதுக்குள்ளே நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம அங்கிள் பயந்துட்டு இருக்கிறாருங்க. அப்புறம் அந்த ஃபைட்டு கிட்ட போகுதுங்க. அவன் டங்கு டங்குன்னு குத்திட்டு இருக்கிறான். என்னடா ஈ மாதிரி ஓடிட்டே இருக்கு அங்கேயும் இங்கேயும், வாடா சண்டை போடுறதுக்கு அப்படின்ட்டு அவன் சொல்கிறாங்க. அந்த ப்ளூ சாடு இதுக்கு இன்னும் சமயம் வரல, என் பவரை வெளியே கொண்டு வர்றதுக்கு சரியான சான்ஸுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு அவன் நினைக்கிறாங்க. அவன் இருந்துட்டு திடீர்னு நிலத்துக்குள்ளே கையை விட்டுட்டு ஏதோ பெட்ஷீட்டை உதற மாதிரி அந்த தரையை உதறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அவனை போய் அப்படியே பிடிச்சி பாலாட்டம் மாற்றிடுதுங்க. இதோ இப்போ கொசு மாட்டிருச்சு பாரு, இப்போ அந்த கொசுவை நசுக்க போகிறேன், ஏ கொசுவே நீ உள்ளே தானே இருக்க, உன்னை அப்படியே நசுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கோலமு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ப்ளூ வெளிச்சம் தெரியுதுங்க. அப்புறம் அது தள்ளி போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அவன் கை வந்து வெட்டிருச்சுங்க. அப்புறம் நம்மால் அந்த QA use பண்ணிட்டு வர்றாங்க. மறுபடியும் அதே தத்துவம் எடுத்து விட்றாங்க. எந்த கஷ்டமும் இல்லை, எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை, எந்த கோலும் இல்லை, எந்த சஃபரிங்கும் இல்லை அப்படின்ட்டு ப்ளூ பேர்டுன்ட்டு அவர் அட்டாக் பண்ணுறாங்க. அப்புறம் ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை கொல்றேன்ட்டு அவன் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவன் அட்டாக் பண்ணதே தெரியாமல் இருக்குங்க. அவன் கால் வந்து வெட்டிருச்சுங்க. ஐயோ கால்ன்ட்டு அவன் உருண்டு புரண்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம ப்ளூ சார் சொல்கிறார், ஏய் இதுதான்டா உனக்கு லாஸ்ட் சான்ஸு, பின்வாங்கிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என் மாஸ்டர் யாருன்னு தெரியுமாடா, இங்கே வந்தாருன்னா இங்கே எல்லாத்தையும் அக்கக்கா வெட்டி போட்டுருவார்றா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மாஸ்டர் வந்து சொல்லிக்கிறாங்க, உனக்கு ஏதாவது உயிருக்கு பிரச்சனையாகும் போது மட்டுமே அந்த மெடிசனை யூஸ் பண்ணு, தேவையில்லாத விஷயத்துக்கு யூஸ் பண்ணாத, ஏன்னா இது வந்து தடை பண்ண மெடிசனு, புரிஞ்சா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் எஸ் மாஸ்டர்ன்ட்டு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் தலைக்கு நேராக ஸ்வாடு வந்து நிற்குதுங்க. ஏ நீ எப்போடா உன்னோட பவரை விட்டுட்டு டார்க் கில்டு பவரை யூஸ் பண்ணி அப்போவே நீ தோத்துட்டடா, நீ சாகல கால் தகுதியானவன் தான் அப்படின்ட்டு அவன் அட்டாக் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி அவன் வந்து வாயில் ஒரு மாத்திரை வச்சு அவன் கடிச்சிட்றாங்க. அட்டாக் பண்ணல பார்த்தீங்கன்னா அவன் தலை துண்டாக போய் விழுந்துருச்சுங்க. கரெக்டாக நம்ம அந்த எல்ஃப் கிட்ட தாங்க போய் விழுகுது அந்த தலையுமா. இங்கே என்னடா சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, இங்கே என்னென்னா எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு அந்த எல்ஃப் நினைக்கிறாங்க. அதுதாங்க நம்ம அங்கிளோட பொண்ணு தாங்க இவங்க. அப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக் கட்டுறாங்க. அந்த காட்கில்ல வந்து அந்த பொண்ணு வந்து ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்குதுங்க. அப்புறம் அந்த ஹீரோ கொடுத்த டீ மூலயமா அப்படியே குடிச்சு குடிச்சு லெவலப் பண்ணிட்டே இருக்குதுங்க. நல்ல வேளை இந்த டீ இருக்கிறனால தான் என்னால் வந்து ஃபோக்கஸாக ட்ரெயின் பண்ண முடியும். மானா வந்து அதிக கன்சியூம் ஆனால ரெக்கவரி பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. உண்மையிலேயே சூப்பரான டீ. இப்படியே போச்சுன்னா நான் கண்டிப்பாக பவர்ஃபுல் ஆயிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போ அங்கிள் இதோ நான் வீட்டுக்கு வந்துட்டேம்மா அப்படின்ட்டு வராங்க. அப்பா வந்துட்டிங்களா, நீங்கள் அந்த ஸ்வாட் மாஸ்டரை போய் பார்க்குறேன் நீங்களே என்னாச்சு பார்த்தீங்களா, நம்ம கில்டை பற்றி சொன்னீங்களான்ட்டு நம்ம பொண்ணு கேட்குதுங்க. எங்கேம்மா நான் போகிற அன்றைக்கி மட்டும் எங்கேயோ தப்பிச்சு ஓடிடுறானாட்டு இருக்குது, கண்ணிலேயே சிக்க மாட்டேங்கிறான். ஆனால் நான் வந்து அதுக்கு பதிலாக அந்த டார்க் கில்டுக்கு எதிராக போய் சண்டை போடுறதுக்கு போயிட்டேன். அதில் வந்து எனக்கு ஒரு விஷயம் கிடச்சி இங்கே பாரு அப்படின்ட்டு டார்க் கீர்ஸ் வந்து காட்டுறாங்க. இது வந்து இந்த பொண்ணு வந்து மனசில் சொல்லுதுங்க, இது வந்து ரிஃபைன் பண்ணால் வந்து லெவலப் ஆகலாம் ஈஸியாகவே, ஆனால் ரிஃபைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம், நான் பண்ணிட்டோம்னா நம்ம தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிதுங்க அந்த பொண்ணு. அப்புறம் நாங்கள் அங்கிள் வந்து ஒரு போஸ்டர் கொடுக்குறாங்க. இங்கே பாரும்மா, அந்த ஸ்வாட் கில்டு வந்து ஒரு காம்படிஷன் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காம்படிஷனான்ட்டு பொண்ணு வாங்கி பார்க்குதுங்க. இந்த காம்படிஷனில் வந்து நீ கலந்துக்கோணும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அங்கிள். அம்மா அப்பா நான் வந்து எப்படிப்பா இங்கே கலந்துக்கிறது, நான் கொஞ்சம் வீக்காக இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நம்ம கில்டு வந்து இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு, நான் போய் கலந்து அதில் தோற்றுட்டேன்னா நம்ம கில்டு ரெப்புடேஷன் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணு. பரவாயில்லம்மா, நீ இதில் வந்து கலந்துக்கோ, அப்போ தான் நம்ம கில்டுன்னு ஒன்று இருக்குதுன்னே வெளியே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அங்கிளு. அதுக்கப்புறம் அங்கிள் நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உன் அப்பன் பார்த்துக்குவேன், அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் கொடுத்த அந்த கார்டு நம்மக்கிட்ட தான் இருக்குது, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி யோசிச்சுட்டே இருந்தால் யோசிச்சுட்டே இருக்க வேண்டியது தான், நம்ம ஏதாவது செய்யணும், உன்னால் முடியும் அப்படின்ட்டு நம்மால் கார்டை எடுத்து அந்த வெயினெல்லாம் வெட்டி போட்டு வெளியே வர்றாங்க. அப்புறம் இதுதான் உனக்கு சரியான சமயமாக வெளியே வர்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன், நீ இங்கேருந்து தோத்துட்டுன்னு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த டார்ஃபை வந்து பார்த்துட்டு இது என்ன விதமான வெப்பன் அப்படின்னு பார்க்குறாங்க. நம்ம பொண்ணு காலில் வித்தையெல்லாம் காட்டி பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டுருக்காங்க. உனக்கு திரும்ப சொல்கிறேன், நீ வந்து போயிரு, இல்லைன்னா நீ சாக வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி இப்போ நீ விளாட்ற மாதிரி கேட்பேன், அவனை கொல்ல போகிற அப்படின்ட்டு அவன் அட்டாக் பண்ண வராங்க. இங்கேருந்து நான் அப்படியே தப்பிச்சாகணுன்ட்டு எப்படியோ பொண்ணு தப்பிச்சிருதுங்க அந்த எல்ஃபு. அப்புறம் அவனும் பறந்து பறந்து அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்புறம் கார்ட்லேயே பிளேடெல்லாம் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அவனோட QI பிளேடை வந்து லாக் பண்ணிடுச்சுங்க அந்த கார்டு. நம்ம ஹோஸ்ட்டு சண்டை விறுவிறுப்பாக போகுது. இங்கே பாருங்கள், அந்த பொண்ணு வெறும் 6 கார்ட்லேயே வச்சு அந்த ஸ்வாடை வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க ஹோஸ்ட்டு வந்து. ஏய் நீ என்னை லாக் பண்ணணுன்னு தான் நினைக்கிறியா, இப்போ ஏதோ பெரிய அட்டாக் பண்ண போகிற அப்படின்ட்டு நம்ம அந்த ப்ளூ ஸ்வாடு வந்து நினைக்கிறாங்க. அப்போ இது வந்து சிம்பிளான ஒரு விஷயந்தான், பெரிய அட்டாக்காக ஒன்று ரெடி பண்ணிட்டுருக்கா அப்படின்ட்டு ப்ளூ ஸ்வாடு நினைக்கிறாங்க. அப்புறம் அவர் இருந்துட்டு நீ நினைக்கிறது கரெக்டு தான், இப்போ வந்து உன்னை நான் கொல்ல போகிறேன், ஒரு சின்ன அட்டாக்குக்கு அப்புறம் ஒரு பெரிய அட்டாக்கை தயார் பண்ண வேண்டியது இருக்கும்ல அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா காடை வச்சு பயங்கரமாக இது பண்ணிட்டு ஒரு ட்ராகனை உருவாக்குறாங்க, கார்ட் ட்ராகனை. எல்லோரும் இது என்னென்ன வியப்போட பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு கேங்கு, டேய் உன் மேலே நாங்கள் நிறைய காசு போட்டிருக்கிறோம்டா, எப்படியா ஜெயிச்சிட்றா அப்படின்னு கத்திகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த புக்கு வச்சுக்கிறோன்னு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இந்த மாதிரி பார்த்தது இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம டார்ஃபுமே இது இந்த கார்டு என்ன மாதிரியான வெப்பனு, வித்தியாச வித்தியாசமான வேலையெல்லாம் பண்ணுது, நம்மளும் இந்த மாதிரி ஒரு வெப்பனை செய்யணுன்ட்டு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் இந்த உலகத்தில் காடை வச்சு விளையாடுவாங்கன்னு பார்த்தா நல்லா சண்டையும் போடுறாங்களே அப்படின்ட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க. அப்புறம் அந்த ட்ராகன் வந்து அந்த ப்ளூ சாடை வந்து அட்டாக் பண்ண போகுதுங்க. அப்புறம் அவன் மேக்ஸிமம் கியூஏன்ட்டு அவன் அந்த அட்டாக்கில், அதாவது அந்த பைண்டிங் மேஜிக்லேருந்து ரிலீஸ் ஆகிட்டு அவனும் ப்ளூ பேர்டுன்ட்டு அந்த அட்டாக்கை யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு மோதினது வந்து ஈக்குவல் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அந்த பொண்ணு நினைக்கிது, அடச்சே அவன் இன்னும் அப்படியே தான் இருக்கானே, அட்டாக்கு ஒன்று கூட அவன் ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு நினைக்குதுங்க. அப்புறம் நீ செத்தடி அப்படின்ட்டு அவன் அட்டாக் பண்ண வர்றாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டாக்கு வந்து விழுந்துருச்சுங்க. நம்ம பொண்ணு வந்து கீழே மண்டி போட்டு நிற்கிதுங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு அந்த ஸ்வாடு சொல்கிறாங்க. ஆமாம் நான் தோத்துட்டேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லுதுங்க. பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்த ஒரு பர்பிள் உருவம் வந்து அந்த ப்ளூ ஸ்வாடை வந்து கண்ட்ரோல் எடுக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேளை அவேக்கன் ஆகிட்டேன் ஒரு வழியா அப்படின்ட்டு அந்த உருவம் சொல்லுதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோலத்தோட தலை தாங்க. அவன் அந்த மாத்திரை சாப்பிட்டான்ல, அதில் இருந்தாங்க வந்திருக்குது. ஏய் இந்த உடம்பு சூப்பராக இருக்குது, கியூஎல்லாம் பயங்கரமாக இருக்குன்ட்டு அவன் அட்டாக் பண்ணுறாங்க. அப்படியே அந்த கோழி குஞ்சு இறகெல்லாம் சரைச்சிட்டு போயிடுச்சுங்க. ஐயோ சாமி, நம்ம தலை பறந்துருக்க வேண்டியது அப்படின்ட்டு அந்த ஹோஸ்ட்டு நினைக்கிறாங்க. மக்களே எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ வந்து கோலத்தோட தலை வந்து ப்ளூ ஸ்வாடை வந்து கண்ட்ரோல் எடுத்துருச்சு, எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஷீல்டே உடையிற அளவுக்கு போகுதுங்க. மக்களெல்லாம் தெரிச்சிட்டு ஓடிட்டுருக்குறாங்க. ஏய் அந்த ஆரஞ்சு ஸ்வாடு ப்ளூ ஸ்வாடு பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதில் நிறுத்தி ஆகணும், எப்படியோ தலையிட்டு ஆகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த புக்கு வச்சுக்கிறோன்னா இது நான் எதிர்பார்க்காத ரிசல்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. எலிசபெத் வா நாமளும் போய் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கூப்பிட்றாங்க. நம்ம எலிசபெத்துன்ட்டு நீ ஒன்றும் போக வேண்டியதில்லை, இங்கே என்ன நடக்குதோ அதை மட்டும் பாரு, இது மூலயமா உனக்கும் அந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் கிடைக்கும், என்ன பண்ணுறாங்கன்னு பொறுமையாக பாரு, காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நம்ம ஹீரோவும் உட்காந்துட்டாங்க. அப்புறம் நம்ம அங்கிள் நடு நடுங்கிட்டு சொல்கிறாங்க ஒரு மாதிரி, எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம இருக்க இடத்துக்கே அந்த டார்க் கில்டு வந்து இருக்கிறாங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது, இப்போவே போய் அவனை போய் சாவடிக்க போகிறேன் அப்படின்னு நம்ம அங்கிள் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ஸ்வாட் கில்டோட மாஸ்டர் வந்துட்டு நீ ஒன்றும் போக தேவையில்லை, யங் ஜென்ரேஷன் இதை பார்த்துக்கிட்டு நமக்கு அப்புறம் அவங்க தானே சண்டை போட போகிறாங்க, அவங்க இந்த சின்ன பிரச்சனைக்கு கூட சமாளிக்கலைன்னா எப்படின்ட்டு அவன் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து சொல்லுதுங்க அந்த தலை, இந்த உடம்பு ரொம்பவே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பயங்கர பவராக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்குதுங்க. நமக்கு அந்த எல்ஃபும் இது டார்க் கில்டு தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஏ சின்ன பொண்ணு, அடுத்து நீ தான் உன்னை தான் சாவடிக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ நான் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை, நீ டார்க் கில்டை சேர்ந்தவங்கனால என்னோடய முழு பவரை யூஸ் பண்ணி நான் சண்டை போடுவேன் அப்படின்ட்டு அந்த ஒரிஜினல் கார்ட்ஸ் எடுக்குதுங்க. நம்ம ஹீரோ கொடுத்த கார்ட்ஸை அதை எடுத்தோன்னே பயங்கரமான வந்து இதாகுதுங்க. இவளோட மேஜிக் பவர் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது, இவ்வளோ முதல்ல கதையை முடிக்கணும் அப்படின்ட்டு அந்த இது வந்து அட்டாக் பண்ணுதுங்க. பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணதில் ஒரு பிளாஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம இந்த எல்ஃப் பொண்ணு வந்துங்க ஒரு ஷீல்டு வந்து கொண்டு வந்துருச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா ஹோலி ஷீல்டுன்னு சொல்கிறாங்க. அவரை நம்ம எல்ஃப் பொண்ணு சொல்லுது, இதோட உன் கதை முடிய போகுது, சாக போகிறது நான் இல்லைடா நீ தான் அப்படிங்குதுங்க. அப்புறம் இதோட இந்த சாப்டர் முடிஞ்சுங்க. அப்புறம் எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye guys.